Hello friends, செல்வி சொல்றாங்க பாக்யா கிட்ட, அவரும் சிங்கிள் நீயும் சிங்கிள், ரெண்டு பேரும் மிங்கிள் ஆனா எப்படி இருக்கும்? பழனிசாமியும் நல்லவர், பிள்ளைங்க புரிஞ்சுப்பாங்க. அவர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாவே இருக்கட்டும். அவங்க அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அவருக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. கோபி ரொம்ப ஃபீல் பண்ணி ராதிகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பையங்க எல்லாம் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேறாங்கன்னு சொல்றாரு கோபி. அதுக்கு ராதிகா, எப்பயும் பையங்க வந்து அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட சொல்றாங்க. அப்ப கோபி மனசுக்குள்ள நினைக்கிறான், இன்னைக்கு வேலை போனதை பத்தி சொல்லிடணும் ராதிகா கிட்ட, இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்ல முடியாது போல இருக்கே அப்படின்னு கோபி படுத்துட்டார். பாக்யா காப்பி எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. ரெண்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஒன்னாம் தேதியில இருந்து வாடகையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மூர்த்தி சொல்றாரு, ஒரு நல்ல நாளா ஆரம்பிச்சிட வேண்டியதானே பிசினஸ். அதான் மாமா நானும் சொல்லலான்னு ஆசைப்பட்டேன். ஈஸ்வரி சொல்றாங்க, இப்ப எதுக்கு அவசரம்? அதுக்கு ஈஸ்வரி கிட்ட ராமமூர்த்தி சொல்றாரு, மாசிலே ஆரம்பிக்கணுமா, பங்குனியில ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்வரி சொல்றாங்க, முதல்ல வந்த பிரச்சனையே தாங்க முடியல, இப்ப ஹோட்டல் பிசினஸ் வேற, இது என்ன பிரச்சனை வரப்போகுதோ, சாமான்லாம் வாங்கணும், லேபருக்கெல்லாம் காசு கொடுக்கணும், லோன் ஏதாவது போட போறியா? பாக்யலட்சுமி சொல்றாங்க, லோன் எதுவும் தேவைப்படாத அத்தை, காட்சியில வந்த பணம், மாநாட்டுல வந்த பணம், இதெல்லாம் நமக்கு போதும் அத்தை, பண்ணிருக்கிறத விட சூப்பரா நடத்திடலாம் அத்தை. மாமா ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றீங்களா? கேலண்டர் எடுத்துட்டு வாமா. ராதிகா கோபியை பார்த்து என்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கோபி சொல்றாரு, கீழே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பாக்யா ரெஸ்டாரண்டா ஆரம்பிக்க போறாளாம், காண்டி ஓபனிங் டேவா பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்லாம் ஓபன் பண்ண போறா, நீயும் சாதாரணமா சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நானும் இந்த பிசினஸ்ல இறங்காம கேட்டரிங் பிசினஸ்ல இறங்கி இருக்கலாம் போல. ராதிகா ராதிகா கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு உங்க பிசினஸ்க்கு? பிசினஸ்ல தான் ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. அதுக்கு ராதிகா சொல்றாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா ஏதாவது செய்யணும்னு பாக்குறேன், அதுக்கு எனக்கு உங்க பிசினஸ பத்தி தெரியணும்ல, மீட்டிங் முடிச்சுட்டு நேரா உங்க ஆபீஸ்க்கு வந்துடுறேன். கோபி சொல்றாரு, அதெல்லாம் நீ வரவே வேண்டாம், ஒன் மந்த்ல எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிடுறேன்னு கோபி சொல்லிட்டு போறாரு. ராதிகாவுக்கு டவுட் வந்துருச்சு. மனசாலை சந்திக்கலாம். இன்று இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பன்னெண்டு பிப்ரவரி சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் புகழ், மிதுனம் புகழ், கடகம் தோல்வி, சிம்மம் உயர்வு, கன்னி வெற்றி, துலாம் இனிப்பு, விருச்சிகம் இன்பம், தனுசு முயற்சி, மகரம் கவலை, கும்பம் அமைதி, மீனம் பாசம். நாளை சந்திப்போம்.